அவ்வலன் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். நாங்க ஜுமாவுக்கு வாரோம் இல்லையா? ஜுமாவுக்கு வார நேரத்துல ஜுமாவுக்கு வா ஆஜராகிறதுல இருந்து அந்த ஹுத்துபாவை பூர்த்தியாக முடிக்கும் வரைக்கும் உள்ள மார்க்க சட்டங்கள் நிறையவே இருக்குது. சில விஷயங்கள் அது இப்படி ஒரு விஷயம் இருக்குதா என்று கேட்க போக்குலதான் யோசனை வரக்கூடிய சில விஷயங்களும் இருக்குது. அதனால இன்றைக்கு நாங்க அந்த ஜுமா என்று சொல்லக்கூடிய மகத்தான ஒரு அமல், கண்ணியமான ஒரு அமலை ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு வைபவத்துல கலந்துட்டு வார மாதிரி, ஏதோ ஒரு அரசியல் அரசியல் மீட்டிங்ல ஜாயின் ஆகிட்டு வார மாதிரியும் ஒரு நடப்பு வந்துட்டு அதனுடைய அகுமத் கண்ணியம் உள்ளத்துல இருந்து அப்படியே கலண்டு வைத்துட்டு. அதனால அதுல சம்பந்தப்படக்கூடிய முக்கியமான சில சட்ட திட்டங்களை நாங்க இந்த இடத்துல ஞாபகம் ஊட்டுறோம். அதுல ஆரம்பமாக பேசக்கூடிய சட்ட திட்டங்களுடைய எல்லாத்துடைய பின் புலன் பின் பின் பின்னணியை பார்க்கிற நேரத்துல எந்த அளவு தூரம் ஜுமாவுடைய விஷயத்துல ஒவ்வொருத்தரும் கவனத்தோடு இருக்கணும் என்றதுதான் அந்த சட்டங்கள் எல்லாத்தையும் எங்கள் எல்லாமே உணர்த்துது. அதுல முதலாவது சட்டம், சில விஷயங்களை ஏழுமான அளவு நேரத்துக்கு பேசுவோம். நேரம் முடிஞ்சிட்டா நாங்க அடுத்த வகுப்புல தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ். சரி, ஆரம்பமாக நாங்க தனியான வகுப்பு பேச வேண்டிய ஒன்றுதான் தும்மல் என்று சொல்றது. தும்மல் என்று சொல்றது, தும்முறது இருக்குதே, தும்மலை பத்தி தனியாக பேசணும். சரி, இந்த தும்மல் ஜுமாவோட சம்பந்தப்படுது. ஒருத்தர் குத்துபால உட்கார்ந்து இருக்கிற நேரம் பக்கத்துல இருக்கிறவர் தும்மிட்டார், மேல ஹத்தீப் மெம்பர்ல இருக்கிறார், கீழே இருக்கிறவர் தும்முறார். தும்மிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றார். இப்ப இவருக்கு இர்ஹமுக்கல்லாஹ் சொல்றது சுன்னத்தா இல்லையா? இது சட்டம் ஒன்று இப்படி இருக்குது. இது இதுக்கே சட்டம் இருக்குதென்றால் நாங்க எங்க இருக்கிறோம்? இன்றைக்கு அதிகம் நாங்க எங்கட வாலிப பிள்ளைகள் நிறைய இருக்கிறோம். இன்றைக்கு சில பள்ளிகள்ல எங்க குறைவாக இருக்கலாம், சில பள்ளிகள்ல போனை கூட வச்சு கொண்டு மேல பள்ளிகள்ல மூலைகள்ல அதுல இப்படி இப்படி செய்யறது. ஹலாலான சம்பாத்தியம், சம்பாதிக்கிறது ஹலால், நல்ல நியத்து இருந்தா சுஹதாக்கள் அபிமார்களோடு இருப்பாங்க கியாமத்துடைய நாள்ல. அவ்வளவு நல்ல ஒரு அமல கூட இந்த நேரத்துல செய்யறது ஹராம். அதானுடைய நேரத்துல, அதாண்ட நேரத்துல செய்யறது ஹராம் ஒரு பக்கம் இருக்க, அதாண்ட நேரத்துக்கு கொஞ்சம் முன்னால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இன்னும் அதானுக்கு அந்த நேரத்துல செய்யறத கூட மக்ரூஹ் என்பதாக மார்க்கம் சொல்லுது. வியாபாரம், அது வியாபாரம் என்று சொல்றது நாங்க நேருக்கு நேர் ஆளோடு ஆள் சந்தித்து செய்யணும் என்றல்ல, போன்ல செய்யற ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, அதை நாங்க பள்ளிக்குள்ள வியாபாரம் செய்யறது அது வேற சட்டம். அதெல்லாம் தாண்டி வியாபாரம் எல்லாம் தாண்டி ஆகமான விஷயங்கள் எல்லாம் தாண்டி நாங்க மஸ்ஜிதுக்குள்ள ஹுத்பாவுடைய நேரத்துல எவ்வளவு அல்லாஹ்வுக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஒரு அல்லாஹ்வோட பார்வையில் எவ்வளவு பாரமான ஒரு விஷயமாக இருக்கும். சும்மா யோசிச்சு பார்ப்போம். சில நேரங்கள் எங்கள்கிட்ட அது சாதாரணமாக இருக்கலாம். அதை நாங்க இந்த அளவு தூரம் ஒருத்தர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி யர்ஹமுக்கல்லாஹ் சொல்றதுக்கு பெர்மிஷன் இருக்குதா இல்லையா, சுன்னத்தா சுன்னத் இல்லையா, இது எவ்வளவு நல்ல விஷயம், அதுக்கு கூட இருக்குதா இல்லையான்னு யோசிக்கிற அளவுக்கு மார்க்கம் பேட்டிக்குதென்றால் இன்றைக்கு நானும் நீங்களும் எங்கட உங்களோட குடும்பத்துல இருக்கக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. நாங்க எங்க நாங்க நாங்களாக பேசி திருந்த வேண்டியதுதான். அதுல சொல்றாங்க, ஒருத்தர் தும்மிட்டார் என்றால் அதுக்கு பதில் சொல்ற நேரத்துல அந்த பதில் சொல்றதை கண்டிஷன் இருக்குது. ஒருத்தர் உதாரணமாக முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ் தான், தும்முறார், தும்மல் பேய்த்துட்டு அல்ஹம்துலில்லா சொல்லல. ஒருத்தர் தும்முறார், அல்ஹம்துலில்லா செல்லல்ல, செல்லாதவருக்கு நாங்க இர்ஹமுக்கல்லாஹ் சொல்றதா என்று கேட்டால் சொன்னாங்க, ஃபைதாலம் யஹ்மதில்லாஹ ஃபலா துஷம்மித்ஹு, அவருக்கு அல்லாஹ் புகழ்ற அளவுக்கு அவருக்கு யோசனை உள்ளத்துல இல்லாட்டி இந்த துவாவுக்கு அவர் மஹ்ரூம், அவருக்கு துவா செய்ய தேவையில்லை. இர்ஹமுக்கல்லாஹ் ரஹ்மத்தல்கெல்லாம் துவா செய்ய தேவையில்லை. எனவே யார் புகழ்றாரோ அவருக்கு தான் பதில் சொல்றது சுன்னத். எங்களிடத்துல சுன்னத் வாஜிபா சுன்னத்தா சரி. இப்ப எனவே ஒருத்தர் ஜும்மாவுடைய நேரம் உட்கார்ந்து இருக்கிறவர் தும்மி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டால் அவருக்கு பதில் சொல்றது சுன்னத் என்பதாக உலமாக்கள் எழுதுறாங்க. இமாம் ஹத்தீப் ஷிர்பீனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய முக்னில் முஹ்தாஜ் என்ற கிரந்தத்தில் யுசன்னு தஷ்மீத்துல் ஆத்திஃபி ஐ அஸ்னா அல் குத்பதி இதா ஹமிதல்லாஹ தஆலா என்று சொல்லிட்டு சில காரணங்களை சொல்லிக் கொண்டு போறாங்க. சரி, ரெண்டாவது விஷயம், ஒருத்தர் சலாம், உதாரணமா சலா குத்துபா நடக்குது, உட்கார்ந்து இருக்கிறோம், வந்து அவர் பாட்டுக்கு அவர் பாட்டுக்கு குத்துபா நடக்குது, அவர் வாராரு, அஸ்ஸலாமு அலைக்கும், மீக்கிற ஆளுக்கு சலாம். சரி, நாங்க உள்ளுக்கு வந்து சலாம் சொல்ல மாட்டோம், என்டராக குத்துபா நடக்குது, வார வழியில அங்க கொஞ்சம் பேர் நின்று கொண்டிருக்கிறாங்க, பள்ளிக்குள்ள வெளிப்பள்ளியில. அப்ப எங்களுக்கு இந்த உள் பள்ளியில தான் குத்துபா நடக்குது, அங்க கொஞ்சம் ஆக்கள் போற வார மாதிரியும் சலா கதைக்கிற மாதிரியும் நீக்கும். இப்ப அந்த இடத்துல சலாம் பெரிய ஒரு அமல் தானே என்று சொல்லி சலாம் சொல்ல பார்ப்போம். குத்துபா நடக்கிற நேரத்துல சலாம் சொல்றது மக்ரூஹ் என்பதாக உலமாக்கள் எழுதுறாங்க. அது ஒரு வெறுக்கத்தக்க செயல், வெறுக்கத்தக்க செயல், அப்படி செய்யறது பழிப்புக்குரியது, நல்ல விஷயம் அல்ல என்று மார்க்கம் சொல்லுது. சரி, அப்படி ஒருத்தர் மீறி சலாம் சொல்லிட்டார், இப்ப என்ன செய்யற? அந்த டைம் அவர் விளப்பம் இல்லாம வந்து சலாம் சொல்றார், இப்ப என்ன செய்யற என்று கேட்டால் அவருக்கு பதில் சொல்றது வாஜிபு தான், பதில் சொல்றது வாஜிபு தான். ஆனால் வாஜிபிலையும் வஅலைக்குமுஸ்ஸலாம் இவ்வளவும் சொன்னா போதும், வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அங்கால சொல்றதல்ல. எந்த அளவு தூரம் பாருங்களேன், எவ்வளவு இந்த ஆரம்பத்துல பேசக்கூடிய எல்லா சட்டங்களும் ஜும்மாட நேரத்துல முழு கவனமும் எந்த அளவுக்கு ஒரு சட்டம் இருக்குது. ஜும்மாட நேரத்துல எங்களோட பார்வை ஹதீப பார்க்கணுமா எப்படி என்ற அந்த சட்டம் எங்க இருக்கணும், எங்களோட பார்வை கீழ் நோக்கி இருக்கணுமா மேல ஹதீப பார்க்கறது சுன்னத்தா சுன்னத் இல்லையா என்று சொல்லி கூட சட்டம் இருக்குது. அப்ப அதுல வந்துட்டு ரெண்டாவது சலாம் சொல்றது பதில் சொல்றது வாஜிபு தான். புஷ்ரல் கரீம் என்று சொல்லக்கூடிய கிதாபுல சயீத் பாயிஷன் ரஹிமஹுல்லா அவங்க எழுதுறாங்க. சில நேரங்கள்ல அந்த சலாத்துக்கு பதில் சொல்றது வாஜிபாகும், ஆனாலும் வயக்தஸிரு அலா அகல்லி மா யக்ஃபி, அலா அகல்லி மா யக்ஃபி, எவ்வளவு சொல்றது போதும், அதாவது வஅலைக்கும் அஸ்ஸலாம் இவ்வளவுத்தோட நித்தாட்டி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ரெண்டாவது செய்தி.
சரி, மூணாவது செய்தி, இதுவும் பாருங்க, சலவாத் சொல்றது என்று சொல்றது எவ்வளவு பெரிய அமல். சலவாத் சொல்றதுக்கு எக்கச்சக்கமான சிறப்புகளை குறிப்பாக இப்னு ரஜப் அல் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அதே மாதிரி இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ஜிலா ரஹிமஹுல்லா ஜிலா உல் அஃஹாம் என்று சொல்லக்கூடிய கிரந்தத்துல துன்யாவுடைய லாபங்கள் என்னென்ன, ஆஹிராவுடைய லாபங்கள் என்னென்ன, சலவாத் சொல்றது மூலமாக ஒரு மனிதன் அடையக்கூடிய லாபங்கள் என்னென்னு சொல்லி கொண்டு போறாங்க. அதை வாசித்தாலே போதும் நாங்க சலவாத்துல எவ்வளவு அதிகமான நேரம் செலவழிப்போம் என்று சொல்லி அதை கட்டாயம் தமிழாக்கம் செய்யப்பட வேண்டிய எல்லா எல்லா தனிநபர்களும் வாசிக்க வேண்டிய நிறைய செய்திகளை அங்க கொண்டு வராங்க. எனவே அந்த இடத்துல சலவாத் என்று சொல்றது ஒரு முக்கியமான அமல். ஆனாலும் ஹதீப் குத்துபால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை சொல்றார். அந்த நேரத்துல கீழே உட்கார்ந்துட்டு சலவான் சொல்றது சுன்னத்தா சுன்னத்து இல்லையா, சட்டம் வேற, சுன்னத்தா சுன்னத்து இல்லையா என்று யோசிக்கிற இடத்துக்கு கொண்டு போய் வச்சுக்கிறா இல்லையா? அப்ப எவ்வளவு தூரம் சலவாத்தையே யோசிக்கிற அளவுக்கு இடத்துல வச்சுதான் சுன்னத்து என்று சொல்லு, சுன்னத்து தான், அதை யோசிக்கிற இடத்துக்கு கொண்டு போய் வச்சுதான் சுன்னத்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஏண்ட உங்களோட இன்றைய குத்துபாக்கள் ஜுமாவுடைய ஹாலாக்கள் இதெல்லாம் ஒரு தனி குத்துபாவாக சொல் செய்ய வேண்டிய விஷயங்கள், எல்லாருக்கும் போய் சேர வேண்டிய விஷயங்கள் இல்லையா, எல்லாருடைய கடமையான ஒரு அமலோட சம்பந்தப்பட்டது. அதுல ஆஹ் சொல்றாங்க, அதுலயும் கொஞ்சம் சத்தமாக சொல்றது, கொஞ்சம் சத்தமாக சொல்லிட்டா அதை சத்தமாக சொல்ல இயலுமா இயலாதா, பக் பக்கத்துல இருக்கிற ஒரு குத்துபாக்கு டிஸ்டர்ப் ஆகிடும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்களையும் பேசுறாங்க. அதுல சுருக்கம் வந்துட்டு சொல்றது சுன்ன, அந்த இடத்தை நிலைமையை கருதி ஓரளவு மெதுவாக சலவாத் சொல்றது சுன்னத். சரி, இப்ப துஆ ஹதீப் துஆ செய்கிறார் மிம்பர்ல, ஹதீப் துஆ செய்வார். பொதுவாக மிம்பர்ல ஹதீப் துஆ செய்யற நேரத்துல ஹதீப் வந்துட்டு கையை ஏந்துறது சுன்னத்தல்ல, கையை ஏந்த கூடாது, கையேந்திரது மக்ரூஹ் என்பதாக எழுதுறாங்க. கையசைக்கிறது, கையேந்திரது, அது மாதிரி ஹதீபுடைய விஷயங்கள் நிறைய இருக்குது. அவருக்கு முந்தின சுன்னத்தொண்டு, ஜும்மாவுக்கு முன்னுக்கு அவருக்கு சுன்னத்தொண்டு இல்லை, சுன்னத்து இல்லை, அவர் தஹியத்துல் மஸ்ஜித் தான் தொழுறண்டா தொழுவாரு. ஹதீபுடைய விஷயங்கள் வேற. இப்ப நாங்க கீழே இருக்கிற ஆக்கள செய்தி தான் பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்ப துஆ செய்யறாரு. இப்ப துஆ செய்யற நேரத்துல கீழே இருக்கிறவங்க ஆமீன் சொல்ற விஷயம், அப்ப அது எப்படி வார நேரத்துல இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய அல் ஃபதாவா அல் ஃபிக்ஹி அல் குப்ரா என்ற கிரந்தத்துல சொல்றாங்க, வ அம்ம தஅமீனு அலா ஸாலிக ஜஹ்ரன் ஃபல் அவுலா தர்குஹு. சத்தமாக ஆமீன் சொல்றது அதை விடுறது தான் நல்லம். ஆம், இமாம் மிம்பர்ல இருந்து துஆ செய்றார், கடைசியில இல்ல இடையில ஏதோ ஒரு இடத்துல துஆ செய்யற, கடைசியில பொதுவா துஆ செய்வாங்க, துஆவுக்கு சத்தமாக ஆமீன் சொல்றதை விடுறது நல்லம் என்பதாக எழுதிட்டு சொல்றாங்க. ஏன்னு சொன்னா ஏன் காரணத்தை எழுதுறாங்க இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ், லிஅன்னஹு இஸ்திமாஅ. ஏனென்றால் அந்த நேரத்துல நானும் சொல்லக்கூடியவரும் பக்கத்துல இருக்கக்கூடியவரும் குத்துபாவை செவி சாய்க்கிறதுக்கு தடையாக ஆகிடும், துஆவுக்கு ஆமீன் சொல்றது தடையாகிடும் என்ற அளவுக்கு பேசப்பட்டு இதெல்லாம் இந்த சட்டம் எல்லாம் நாங்க வெறும் சட்டமாக உள்வாங்காம சட்டம் உண்டு, அதை தாண்டி இன்றைய எந்த உங்களோட குத்துபாக்களுடைய எவ்வளவு தூரம் நாங்க பலகீனமாக இருக்கிறோம். ஒன்று பேசுற கலைக்கிற போன வச்சுட்டு நோன்ற மேல அங்கஞ்ச விளையாடுற லேட்டாகி வார அதெல்லாம் தாண்டி சும் வந்துட்டும் தூங்குற அல்லது வந்துட்டும் கணக்கில்லாம இருக்கிற குத்துபாவை ஏதோ உள்ளத்தால் இன்றைக்கு ஒரு ஆக பெரிய இது ஒரு ஒரு செய்தி நான் சும்மா விளங்கின வகையில அது மீக்கிறாங்க, கேட்டு பாருங்க. இப்ப நாங்க எந்த அளவான ஒரு சூழல் வந்திருக்குன்னா ஒரு குத்துபாவை ஒரு ஒரு அரசியல் மேடைய எந்த அளவு காத்திரமாக பார்க்கிறோமோ அல்லது ஏதாவது ஒரு துறை சார்ந்தவர் ஒரு தகவலை திரட்டி அந்த தகவலை முன்வைக்கிற நேரத்துல அது எவ்வளவு ஒரு ஒரு அக்கறையோடு இது ஒரு எனக்கு முக்கியமான ஒரு ஒரு தகவல் கிடைக்குது என்ற அந்த அந்த எண்ணம் வருகிறதோ அந்த அளவு கூட எண்ணம் இல்லாம குத்துபாவை ஒரு ரெண்டாம் தரமாக ஒரு ஒரு குத்துபா என்று சொல்றது ஒரு சில நேரங்கள்ல குத்துபாவை கேட்கிறவங்களை விமர்சன பார்வை, இவர தமிழ் பிழை என்ன எழுதுவார், அது சரி உண்மையிலே சரியாக செய்யணும், முறையாக அந்த பேச்சு வழக்கு அமையணும், அந்த குத்துபாவுடைய உஸ்லூபுல் இல்கான்னு சொல்லுவாங்க, அதை முன்வைக்கக்கூடிய முறை அது திறன்பட இருக்கணும், பலர்களுடைய பிரயோசனங்களோடு சம்பந்தப்பட்டது. ஆனா இவர் குத்துபாக்கு வந்து உட்கார்றதே இவர் வயசுக்கு இவர் ஃபேமிலி ஸ்டேட்டுக்கு இந்த தலைப்பு பொருத்தமா, அல்லது இவர் இந்த குத்துபால பேசுற வார்த்தைகள் வந்துட்டு ஆஹ் தமிழ்ல நிறைய பிழைகள் இருக்குது, இவருக்கு அந்த முன்வைக்க தெரியாம இருக்குது, இவர் உட்கார்ந்துட்டு இவர் விமர்சனம். சில நேரங்கள்ல எழுதுறாக்களும் இருக்கிறாங்க, நோட் புக் வச்சு எழுதுறாக்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, நேரடியாக சந்திச்சிருக்கிறேன். இன்றைக்கு கண்ணியமானவங்களே, நாங்க எங்க போறோம் எங்க போறோம் அறிவாளிகள் என்று நினைச்சு நாங்க எங்கேயோ பெய்து கொண்டிருக்கிறோம். எனவே ஹுதுபா என்று சொல்றது மிக முக்கியமான ஒன்று. அதனால துஆவுடைய விஷயத்துல கூட வயுஷவ்விஷு அலல் ஹாதிரீன மின் கைரி தரூரத்தின், அத்தி அவசியம் இல்லாத ஒரு விஷயத்தினால ஏனைய குத்துபாவை கேட்கக்கூடியவர்களுக்கு அது இடையூற ஏற்படுத்துது என்றதனால துஆவுக்கு ஆமீன் சொல்றதை கூட சத்தமாக செல்லவானாம், சொல்றது நல்லம் இல்ல, அப்படி சத்தமாக செல்லாம இருக்கிறது தான் நல்லம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒலா ஹாஜத்தே, அப்படி சொல்றதுக்கு தேவையும் இல்லை சத்தமாக சொல்றதுக்கு என்று சொல்லி. சரி, ஒருத்தர் அப்படி சரி அதுல இருந்து எடுக்கிறாங்க, ஒருத்தர் சத்தம் இல்லாம ஆமீன் சொன்னால் பரவாயில்ல, ஆமீன் சொல்றது சுன்னத்து சுன்னத்தில் உள்ள விஷயம் இங்க அன்னஹு லவ் அம்மன பிலா ஜஹ்ரின் ஃபலா பஅஸ, இதுல இருந்து ஒரு சட்டத்தை எடுக்கிறாங்க. ஒருத்தர் ஆமீன் சத்தம் இல்லாம ஆமீன் சொல்லிட்டால் குத்தமா, குத்தம் இல்லையா, பிரச்சனை இல்லைன்ற ஒரு இடத்துல கொண்டு வந்து வைக்கிறாங்க. எவ்வளவு தூரம் பேசப்பட்டு இதை சும்மா நாங்க ஒரு தகவலாக எடுக்க வாணும். நான் திரும்ப திரும்ப என்னத்தை திரும்ப திரும்ப அதை பேசுகிறேன் என்று சொன்னா இது லேசான விஷயம் இல்லை. இதுகளை வாசிக்கிற நேரத்துல ஒரு சரியான ஒரு கவலை ஆகிட்டு, சரியான கவலை ஆகிட்டு சில நேரங்கள்ல ஒரு குத்துபால கூட எனக்கு கொஞ்சம் ஆவேசமாகிட்டு நான் கொஞ்சம் குத்துபால இருந்தே அவங்கள பேரை சொல்லி எழு அந்த ஆளை காட்டி சில மக்ரூஹ் தான், ஆனா சில கட்டங்கள்ல சொல்லி செஞ்சுதான் ஆகணும் என்ற ஒரு நிலைமை ஆகிட்டு கிட்டத்துல நான் நினைக்கிறேன் ரெண்டு மூணு குத்துபாக்கு முன்னால அவங்கள சொல்லிட்டேன். குத்துபா நடக்குது, பேசி கொண்டிருக்கிறாங்க, ரெண்டு பேர் சிரிச்சு பேசி கொண்டிருக்கிறாங்க வாலிபர்கள். நான் குத்துபா முடிஞ்சு திருப்ப எழும்பி மூணு பேரும் உட்கார வச்சு ஊராக்கள் எல்லாரையும் உட்கார வச்சு பேசினேன். அதுக்கு பின்னால் அந்த பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்லி வாங்கி அனுப்பினாங்க. அப்படி இன்றைக்கு ஹாலாத் நிச்சயம் பலகீனமான ஒரு பின்னோக்கி கொண்டு போறோம். இன்ஷால் நான் ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிடுறேன் இன்ஷால், அடுத்தது வருவோம் இல்லையா. இதுல உம்தத்துல் முஃப்தி வல் முஸ்தப்தி என்ற ஒரு கிரந்தத்துல இமாம் ஜமாலுத்தீன் முஹம்மத் பின் அப்துல் பாரி அல் அஹ்தல் ரஹிமஹுல்லா, மிக முக்கியமான ஒரு கிதாப், அதுல சொல்றாங்க, இது சலவா சொல்றது ஒரு பக்கம், இங்க சாபாக்கள பேரை கேட்டா தரவி, அதாவது ரலியல்லாஹு அன்ஹு ரலியல்லாஹு அன்ஹுமா அன்ஹும் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா. சாபாக்கள பேரை கேட்டா தாலிமுடைய சபையில ரலியல்லாஹு அன்ஹு சொல்றது சுன்னத்துன்னு எல்லாம் படிச்சிக்கிறோம். சரி, ஹதீப் இப்ப சலவாத்துல ஒரு மாதிரியா, சரி சுன்னத் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் சத்தம் இல்லாம ஒரு மாதிரியா சொல்லிக் கொள்ளலாம், சுன்னத்து தான் என்று வந்துட்டோம். சஹாபாக்கள பேரை கேட்டா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றது, அதுல விஷயத்துல எழுதுறாங்க, இதா தரத்தா அனி சஹாபதி, ஹதீப் சஹாபியுடைய பேரை சொல்ற நேரத்துல சுன்னலி சாமிஇ அத்தமீனு ஃபகத். எந்த அளவுக்கு பாருங்க, ஆமீன் மட்டும் சொன்னா போதும், நீங்களும் ரலியல்லாஹு அன்ஹு சேர்ந்து துஆவை செய்ய தேவையில்லை. மற்ற சந்தர்ப்பங்கள்ல நாங்களும் சேர்ந்து அதே வார்த்தையை சொல்றது, அவரும் ரலியல்லாஹு அன்ஹு சொல்ற மாதிரி நாங்களும் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றது. குதுபாவுடைய நேரத்துல ரலியல்லாஹு அன்ஹு சொல்ல தேவையில்லை, ஆமீன் மட்டும் சொன்னா போதும், ஆமீன் மட்டும் சொன்னா போதும். லிஅன்னஹு துஆஉன் வலா யுஸன்னு லஹுமுத் தரத்தி என்று சொல்லிட்டு வேற அறிஞர்கள் பிரச்சனை இல்லை என்ற இடத்துக்கு வாராங்க. நிறைய அறிஞர்கள், நான் இவங்க முக்கியமான ஒரு அறிஞர் சொல்றாங்க, பல் யுக்ரஹு ரலியல்லாஹு அன்ஹு என்று கூட நாங்க ஆமீன் மட்டும் சொல்லிட்டு நித்தாட்டிட்டோம், அதை தாண்டி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றது கூட மக்ரூஹ் என்பதாக எழுதுறாங்க. ஏன் அறிஞர்கள் பிரச்சனை இல்லை சுன்னத் என்று சொல்லக்கூடியவங்களும் நீக்கிறாங்க. ஆனால் இவ முக்கியமான ஒரு அறிஞர், நான் என்ன சொல்ல வாரண்டா, என்ன ஒரு தலைப்பு ஒரு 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 பகுதியை நான் நோக்கி போகுது. கண்ணியமானவங்களை இவ்வளவு தூரம் சட்டம் பிளந்தெடுக்கப்பட்டிருக்கிறது எல்லா பின்னணியும் பார்க்கிற நேரத்துல முழுக்க முழுக்க எங்கட குத்துபாவுடைய கவனம், எங்கட குத்துபாவுக்கு நாங்கள் உள்ளத்தால கொடுக்கிற முக்கியத்துவம் சம்பந்தமாகத்தான் இந்த எல்லா சட்டங்களும் சம்பந்தப்படுகிறது. அது அல்லாத இப்ப இதுல இருந்து இன்னும் நிறைய சட்டங்கள், சில சட்டங்கள் பேச போக இப்படியும் சட்டம் ஈக்குதா என்ற ஒரு யோசனைகள் வரும். இன்ஷா அல்லாஹ் நாங்க எதிர்வரக்கூடிய வகுப்புல அந்த இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாம். இப்பதான் பத்தொன்பது நிமிஷம் பேசிக்குது, இருபத்தஞ்சு நிமிஷம் வலிமையா செய்யறது. ஏதாவது அவசியமான வேலைகள் இருக்கிறவங்க போங்க.
அதுல ரெண்டா அடுத்து இன்னொரு விஷயத்தை பார்ப்போம். துவாவுடைய துவா செய்யற நேரத்துல ஹதீப் பொதுவாக கையேந்தி துவா செய்யறது அல்ல, கையேந்தி துவா செய்யறது மக்ரூ. சரி, ஒருத்தர் ஹதீப் துவா செய்யற நேரத்துல கீழே இருக்கக்கூடியவங்க ஆமீன் சொல்றதுக்கு கையேந்தி கையேந்தி துவா செய்யலாம். அவர் தமிழ்ல துவா செய்யறார் அல்லது அரபுல கட்டாயம் ரெண்டாவது குத்பால துவா செய்வாங்க. அந்த நேரத்துல நாங்க கையேந்தி துவா செய்யற விஷயமாக பேசுற நேரத்துல அந்த இடத்துல ஆஹ், அது கையேந்தி துவா செய்யறது சுன்னத். அது எங்கட அந்த கேட்கறதுக்கும் அதுக்கும் எந்த பிரச்சனையும் கனெக்ஷன் ஒன்றும் இல்லையே, அதனால அது சுன்னத் சுன்னத்தாகவே இருக்குது என்பதை எழுதுறாங்க. இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட இந்த கேள்வி கேட்கப்பட்டுச்சு. ஃபத்வா ஃபத்தாவா ஃபத்தஹியா குப்ரால வருகிறது. அன் ரஃபில் யதைனி பஅத ஃபராகில் குத்பத்தைனி யௌமல் ஜும்ஆ ஹல் ஹுவ முஸ்தஹப்புன் அவ் பித்ஆ. அந்த கடைசியில கேட்கப்படக்கூடிய துஆவுக்கு கையேந்துறது சுன்னத்தா பித்அத்தா அப்படி என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்ட நேரத்துல இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஃபஅஜாப ரஃப்உல் யதைனி சுன்னத்துன் ஃபீ குல்லி துஆஇன் காரிஜ ஸலாத்தி. தொழுகைக்கு வெளியில தக்பீர் கட்டி சலாம் கொடுக்கும் இடைப்பட்ட நேரத்துல கை குனூத்துக்கு மட்டும்தான் கையேந்துவோம், மத்த அது அல்லாத ஏனைய துஆக்களுக்கு நாங்க கையேந்துறதல்ல, குனூத் தனியாக பேசப்பட்ட ஒன்று. ஆஹ் தொழுகைக்கு வெளியில எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் துஆவுக்கு கையேந்துறது சுன்னத் என்ற செய்தியை அந்த இடத்துல சொல்லி தராங்க. அடுத்தது இதுவும் ஒரு முக்கியமான அமலோடு சம்பந்தப்பட்ட ஒன்றுதான். ஜும்மாக்கு வந்து உட்கார்ற உட்கார்ற முறை உட்கார்ற முறை இதோட முடிச்சுக்கோம் இல்லையா? ஜும்மாவுக்கு வந்து உட்கார்ற முறை, இப்ப நாங்க சமணமிட்டு உட்காருவோம், அல்லது நாங்க அத்தஹியாத்துடைய முதல் அத்தஹியாத் இரண்டாவது அத்தஹியாத்துடைய இருப்புகள் உட்காருவோம். சில இருப்புகள் அது தவிர்க்கப்பட வேண்டும் என்று எங்களுக்கு தெளிவாக சொல்லப்பட்டவைகள், ஹதீஸ்கள்ல ஞாபகப்படுத்தப்பட்டவைகள். அதுல ஒன்றுதான் அல் இஹ்திபா என்று சொல்றது. இஹ்திபா என்று சொல்லுவாங்க. இஹ்திபா என்ற இருப்ப யார் இருந்து காட்டு, நான் இருந்து காட்டுகளும் அந்த இப்படி ரெண்டு காலையும் குத்திட்டு இப்படி இப்படி உட்காருவோம். ஒரு ஆள் இருந்து உட்கார்ந்து காட்டுறா, ஆஹ் எங்கட அஜியார் உட்கார்ந்து காட்டுறார். இந்த ஒரு இருப்பு ரைட்டான ரெண்டு காலையும் இப்படி செஞ்சுட்டு கையை இப்படி போட்டு உட்காருவோம். அந்த இருப்பு தடுக்கப்பட்டு யுக்ரஹுல் இஹ்திபா அஸ்னா அல் குத்பா என்ற ஹதீஸ் வந்திருக்குது. காரணம் இன்னொரு ஒன்று ஹதீஸ் வந்திருக்குது, இன்னொரு காரணம் எழுதுறாங்க என்ன, அந்த தூ அந்த அந்த இருப்பு தூக்கத்தை கொண்டு வரும் என்று சொல்லி, தூக்கத்தை கொண்டு வா வரும் என்று யூகிச்சு அது தடுக்கப்பட்டிருக்குது என்றால், இன்றைக்கு நாங்க சும்மா யோசிச்சு பார்க்கணும். நாங்க தூங்குறதுக்குண்டே வாரவங்க இருக்கிறாங்க, தூங்குறதுக்குண்டே சில நேரம் அங்க போர்டை பார்க்கிற யார குத்துபா அப்ப இன்றைக்கு தூங்கலாம் அப்படின்னு தெளிவாக பேச காதுல கேட்ட விஷயங்கள் தான். சும்மா நான் அப்படி இப்படி பேசல. ஆஹ் இன்றைக்கு யாரு குத்துபா கொஞ்சம் ஒவ்வொருத்தரும் எல்லாரும் ஒரே மாதிரி சத்தமா பேசவும் மாட்டாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி அந்த முன்வைக்கக்கூடிய முறை இருக்காது. அவருக்கு ஒவ்வாத முறையாக இருந்தால் அவர் என்ன செய்வாரு, அப்ப இன்றைக்கு தூங்கலாம். இது சும்மா லேசான ஒரு விஷயம் இல்லை, இது எவ்வளவு பாரமான விஷயம் தெரியுமா? சும்மா ஒரு ஒரு அல்லாஹுடைய ஒரு கட்டளையோட விளையாட பார்க்கிறோம், அல்லாஹுடைய ஒரு கட்டளையோட விளையாட பார்க்கிறோம்.
அதுல இப்னு ஜியாத் ரஹிமஹுல்லா அவங்க அவங்க ஒரு ஒரு எக்ஸ்கியூஸ் வந்து தாராங்க. சொல்றாங்க, சிலவங்களுக்கு இப்படி ஒரு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கொள்ளுமே, அதை நாங்க மிஸ்யூஸ் பண்றதல்ல, பட் இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கொண்டால் சிலவங்களுக்கு அப்படி மற்ற இருப்புல இருந்தா தூக்கம் வராது, இப்படி இருந்தா கொஞ்சம் தூக்கம் வராது, உற்சாகமாய்க்கும் மாதிரி சிலவங்கள் இருக்கலாம். அதனால அவங்க எழுதுறாங்க. அப்படி இருந்தால் எழுதுறாங்க, வலவ் அலிம மின் ஆதத்திஹி அன்னல் இஹ்திபா யஸீது ஃபீ நஷாத்திஹி, அப்படி இருந்தா கொஞ்சம் உற்சாகமா கேட்க ஏழும் என்று அவருக்கு கன்ஃபார்ம் தெரியும் என்று இருந்தால் ஃபலா பஅஸ பிஹி, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, அப்படி உட்கார்றதுல பிரச்சனை இல்லை என்ற செய்தியை சொல்றாங்க. இதையும் புஷ்ரல் கரீம்ல பாயிஷன் ரஹிமஹுல்லா அவங்க பதிவு செய்யறாங்க. ஆஹ் நான் இப்ப இஹ்திபா என்ற வார நேரத்துல இருப்பு சம்பந்தமாக ஏற்கனவே நாங்க ஞாபகப்படுத்தின ஒரு சட்டம் தான் கிஅதத்துல் மக்தூபி அலைஹிம், ஜில்சத்துல் மக்தூபி அலைஹிம் அல்லது கிஅதத்துல் மக்தூபி அலைஹிம் என்று தெளிவாக ஹதீஸ்ல வந்த ஒரு இது கொண்டு, அது ஜும்மாக்கு மட்டும் இல்ல, எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் அந்த கிஅதத்துல் மக்தூபி அலைஹிம் அது அதிகமாக நாங்க உட்கார்ற அந்த இருப்பு. சில நேரம் இப்ப எல்லாரும் ஆக்கள் ஆக்கள் சல்லி முடிக்கக்குள்ள எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க, எப்படி யார் யார் உட்கார்ந்துருக்கீங்க. இப்ப எல்லாரும் சம்மதம் சம்மதத்தோட எல்லாரும் தஹிய்யத்துல் இருப்புல உட்கார்ந்துருங்க. இப்ப சில நேரம் அதே இருப்புல வந்துட்டு பலர்கள் ஈக்கலாம், சரியா? அப்ப அந்த இருப்பு மக்தூபி அலைஹிம் என்றால் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின். மக்தூபி அலைஹிம் என்றால் யூதர்கள், யூதர்களுடைய இருப்பு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இருப்பு இருக்க வானம் என்று தடுத்திருக்கிறாங்க. என்ன இருப்பு என்றால் அது நாங்க சும்மா உட்கார்ந்துட்டு இடது கையை, இடது கை, வலது கை இல்லை, வலது கை பிரச்சனை இல்லை, இடது கையை பின்னுக்கு இப்படி குத்தி சும்மா உட்கார்ற, இடது கையை பின்ன குத்தி உட்கார்ற. இது இந்த கீ மஸ்ஜிதுல இப்படி உட்காராத ஒரு மஸ்ஜித் ஒன்று இருக்காது. ஒரு எந்த மஸ்ஜிது போனாலும் குறைஞ்ச ஒருத்தர் சரி அப்படி உட்கார்ந்திருப்பார். ரெண்டாவது ஒரு சாதாரண இருப்பு எங்கள்கிட்ட அதுல எந்த இப்படி இதுல ஏதாவது பிரச்சனை இருக்குதா, ஏதாவது பிரச்சனை இருக்குதான்னு கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், இது பிரச்சனைக்குரிய விஷயமா அப்படி யோசிப்போம். அந்த இடது கையை பின்னுக்கு குத்தி, முன்னுக்கு குத்தினதே பிரச்சனை இல்லை, சேமா குத்தினாலும் பிரச்சனை இல்லை, தெளிவாக வருது ஹல்ஃப பஹ்ரி பின்னுக்கு குத்துறதுன்னு சொல்லி அதை வச்சு உலமாக்கள் அந்த முன்னுக்கும் சேமும் அதெல்லாம் பேசுறாங்க. அப்ப பின்னுக்கு இடது கையை குத்தி உட்கார்ற நேரத்துல அந்த இருப்பு கிஅதத்துல் மக்தூபி அலைஹிம் என்று தடுக்கப்பட்டது. இது உட்கார்ற முறைகள் சம்பந்தமாக நாங்க தனியாக இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். சாப்பிடுற நேரத்துல எப்படி உட்கார்றது, மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் உட்காருதல் என்றது தனியாக பேசப்படணும். தும்மல் என்று சொல்றதும் தனியாக பேச, இப்போ வந்த தலைப்புகள்ல தனியாக பேசப்பட வேண்டிய தலைப்புகள் தும்மல், உட்காருதல், அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாங்க பார்ப்போம். இதோட முடிச்சுக்கொள்வோம் இல்லையா? அடுத்த வகுப்பு இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.